Hello friends, welcome back to Hari Hub. இந்த சீரீஸில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, முருகரோட ஆறுபடை வீடும் நம்ம தரிசனம் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஆறுபடை வீடு போகும்போது எந்தெந்த கோவிலில் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, எவ்வளோ நேரத்தில் நாங்கள் சாமி பார்த்தோம், அங்கே ஸ்பெஷல் தர்ஷனுக்கு டிக்கெட் என்ன, எங்கே நாங்கள் ஸ்டே பண்ணோன்ற ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த சீரீஸில் நாங்கள் அப்லோட் பண்ண போகிறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஹரிஹப் சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறுபடை வீடுல ஃபஸ்ட்டு நம்ம வந்த இடம் வந்து பழனிக்கு வந்திருக்கோம். ஸோ காலையில் ஒரு 6:30க்கே நம்ம பழனிக்கு ரீச் ஆகிட்டோம். வந்த உடனேவே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்க்கிங், எப்பயுமே நம்ம வருஷம் வருஷம் சபரிமலை வரும்போது இந்த இடத்துல தான் பார்க்கிங் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் எப்போயும் வரும்போது இந்த இடத்துல செம ரஷ்ஷாக இருக்கும். பார்க்கிங்கே நமக்கு வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஏதாவது ஒரு வண்டி வெளியில் போனால் தான் நம்மளால் நம்ம வண்டியே உள்ளே வர முடியும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. ஸோ கோயிலில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்றது நமக்கு எக்ஸாக்டாக தெரியல, மேலே போனால் தான் தெரியும். ஸோ நம்ம காலையில் 6:30க்கு வந்துட்டு இந்த இடத்துல நம்ம எப்பயுமே இங்கே நம்ம வாஷ்ரூமு, குளிக்கிறது, ஹாட் வாட்டர் எல்லாமே நம்ம இங்கே தான். ஸோ பார்க்கிங் பக்கத்துலேயே நமக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்கும். ஸோ இங்கே தான் வந்து நமக்கு சுடு தண்ணி கிடைக்கும். ஸோ இங்கே நம்ம குளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ஹாட் வாட்டருக்கு 40 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து நம்ம எப்பயுமே குளிப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருக்கும் தனித்தனியாக வச்சு இங்கே சுடு தண்ணி வச்சு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாம் நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகி எல்லாமே பண்ணியாச்சு. ஸோ இப்போ வாங்க நம்ம மேலே போய் பழனியில் இருக்க பாலதண்டாயுத சுவாமியை பார்த்துட்டு வரலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.
நாங்கள் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கீழே அவ்வளோவா கூட்டம் இல்லை. இங்கே ஃப்ரீ எலக்ட்ரிக் பஸ் இருந்துச்சு. சரி நம்மளை அடிவாரத்தில் கொண்டு போய் விட்டுருவாங்கன்னு ஏறினா அவர் பழனியை சுற்றி காட்டுறாரு. நீங்கள் பழனியில் போய் சாமி தரிசனம் பண்ணுறீங்கன்னா மேலே மொபைல் எடுத்துகிட்டு போக அலௌடு இல்லை. ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறையா இடத்துல மொபைல் டெபாசிட் சென்டர்னு நிறையா வச்சுருக்காங்க. நீங்கள் படிக்கட்டு ஏறி போய் சாமி தரிசனம் பண்ணுற மாதிரி இருந்தால் அடிவாரத்திலே வந்து பார்த்திங்கன்னா மொபைல் டெபாசிட் சென்டர் வச்சுருக்காங்க. நீங்கள் ரோப் காரில் போகிறதா இருந்தாலும் சரி, விஞ்சில் போகிறதா இருந்தாலும் சரி, அந்த டிக்கெட் கவுண்டர் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மொபைல் டெபாசிட் லாக்கர் வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு போகும்போது மட்டும்தான் நான் பழனி வந்திருக்கேன். செம்ம ரஷ்ஷாக இருக்கும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக தான் இருக்கு. நீங்கள் படிக்கட்டு வழியாக போறீங்கன்னா ஸ்லிப்பர் போட்டு நம்ம போகக்கூடாது. ஸோ ஸ்டெப்ஸுக்கு ஏறுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர் ஸ்டாண்ட் இருக்கு. அந்த இடத்துல ஸ்லிப்பரை விட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் டெபாசிட் கவுண்டர் இருக்கு. இந்த இடத்துல நீங்கள் மொபைலை வச்சுட்டு நீங்கள் மலையேற ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு மொபைலுக்கு 5 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க லாக்கரில் வைக்கிறதுக்கு. மொபைல் வாங்கினதுக்கு அப்புறம் கேமரா முன்னாடி நின்று நம்மள ஒரு ஃபோட்டோ எடுக்க சொல்லுவாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் உங்களோட மொபைல் நம்பரையும் அவங்க நோட் பண்ணி வச்சுப்பாங்க ஃபார் சேஃப்டி பர்பஸ்க்கு. ஒரு 20 மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வழியாக மேலே ஏறிட்டோம். கூட்டம் கம்மியாக இருந்தனால ஃப்ரீ தர்ஷன்லேயே போகலான்னு நாங்கள் எல்லாருமே ஃப்ரீ தர்ஷன்லேயே போயிட்டோம். கரெக்டாக 8 மணிக்கு சாமிக்கு பூஜை நடக்குன்றனால திரை போட்டுட்டாங்க. ஸோ ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணி தான் சாமி பார்த்தோம். சீரியஸாக சொல்லணும்னா நல்ல தரிசனமாக இருந்துச்சு.
கரெக்டாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொபைல் வந்து 7:30க்கு கொடுத்தோம். இப்போ எக்ஸாக்டாக டைம் வந்து 9:05 ஆகுது. நியர்லி வந்து 1.5 மணி நேரத்தில் நாங்கள் சாமி பார்த்துட்டு கீழே வந்துட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா கூட்டம் இல்லை. ஸோ சாமி மேலே போடணுன்னே ஃப்ரீ தர்ஷனில் தான் போனோம். சுத்தமாக கூட்டமே இல்லை. சாமி பார்த்துட்டு கீழே இறங்கிட்டோம்.
ஸோ சாமி தர்ஷன் முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு பஞ்சாமிர்தம் வாங்கலான்னு எப்பயுமே நம்ம வாங்குற இடத்துல தான் வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம் எப்பயுமே வேறு லெவலில் இருக்கும். ஸோ அந்த இடத்துல தான் வாங்கலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 2 3 4 5 6 7 7 பீஸ் வாங்கியிருக்கோம். இங்கே வேறு என்னென்ன இருக்குது நம்மக்கிட்ட?
விபூதி, தாளம்பூ, குங்குமம், சந்தனம்.
சந்தனம்.
இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பழனிக்கு நான் நைட் டைம் தான் விசிட் பண்ணியிருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஏர்லி மார்னிங் சாமி தரிசனம் பண்ணுறது. மேலே வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே கவுண்டர் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஹெவி லக்கேஜ் வச்சுருந்தீங்கன்னா அவ்வளோ தூரம் மேலே தூக்கிட்டு போகணுன்ற அவசியம் இல்லை. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா லாக்கர் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிள் தான். உள்ளே போய் லாக்கர்லாம் பார்த்தேன். சின்ன லாக்கருமே இருந்துச்சு, பெரிய லாக்கருமே இருந்துச்சு. இவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பை நீங்கள் வைக்கிறதுக்கு 5 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் லக்கேஜ் வச்சுட்டதுக்கப்புறம் பூட்டை பூட்டி சாவி உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. இன்கேஸ் நீங்கள் அந்த சாவியை தொலைச்சிட்டிங்கன்னா புதுசாக ஒரு பூட்டை வாங்கி கொடுக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சாமி தரிசனம்லாம் நல்லபடியாக பண்ணியாச்சு. ஸோ செமையாக பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலான்னு நானும் வேனுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டேன். நாங்கள் போன டைமில் டிஃபன் எல்லாமே காலி ஆகிடுச்சு. பூரி மட்டும்தான் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு பூரி ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு ஆளுக்கு ஒரு பூரி சொல்லியிருந்தோம். பூரி சூடாக நல்லா தான் இருந்துச்சு. பட் அவங்க கொடுத்த கிழங்கு தான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் ஆவரேஜாக இருந்துச்சு. சரின்னு நாங்களும் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். பார்க்கிங்க்கு முன்னாடியே இந்த ஹோட்டல் இருந்துச்சு. சரி பசி ருசி அறியாதுன்னு சாப்பிட்டா ருசி அறிஞ்சிருச்சு. டேஸ்ட் ஆவரேஜாக இருந்துச்சு. பட் இவங்க சொன்ன ப்ரைஸ் தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு இந்த ஒரு பூரிக்கு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஆறுபடை வீடுல நாங்கள் ஃபஸ்ட்டு பழனியை விசிட் பண்ணியிருந்தோம். எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஃபுல்லாகவே நாங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்கமிங் வீடியோஸில் ஆறுபடை சீரிஸ் அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சீரீஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப்.